அஸ்ஸலாமு அலைக்கும், ආයුබෝවන් வணக்கம். நான் ஷிராஸ் யூனுஸ். ரொம்ப முக்கியமான விஷயங்கள் கொஞ்சம் பேச வந்திருக்கிறேன் ஒரு கிழமை போறோம். ஏனென்றால் பல விஷயங்கள் நடந்திருக்கு. உங்களுக்கு இது எந்த லெவல்ல புரியுதுன்னு சொல்லி எனக்கு தெரியாது. ஆனா அதை தெளிவு கொடுக்க முதலாவது டாக்டர் அனில் ஜெயசிங்கைய ஹெல்த் மினிஸ்ட்ரி, சுகாதார அமைச்சுக்கு செக்ரட்டரியா போட்டிருக்காங்க மினிஸ்ட்ரிக்கு. அவர் யாருன்னு தெரியுமா? அவர் தான் ஜனாசாக்கள் எரிக்கும் பொழுது இருந்த மெயின் ஆள், one of the main ஆள். சன்ன ஜெயசுமனா மாதிரி அந்த டைம்ல எடுத்த டிசிஷன்கள்லயும் இவர் தான் மீடியாக்கெல்லாம் வந்து பேசுவார். எரிச்சித்தாவ ஆகணும், அங்க நீர்கொழும்புல தண்ணி கூட சுட்டி மாளிகாவத்திக்கு கொண்டாந்த அவரோட வேர்ட்ஸ் இதெல்லாம் நான் சொல்றது இல்ல, வீடியோஸ் இருக்கு. இனி அப்படியெல்லாம் பேசிட்டு இந்த ஆட்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்து இருக்கிறாங்க NPP அரசாங்கம், JVP NPP அரசாங்கம். அரசாங்கத்துக்கு அடிக்கிறது இல்ல, தவறு இருந்தா சுட்டி காட்டுறேன், சரி, நல்லது இருந்தா சொல்லி காட்டுறேன். அதுதான் இந்த பாலிசி. இதைத்தான் நான் இந்த கேம்பெயின்லயும் நான் செஞ்சேன். ஏதோ இந்த கேட்டு தின்ற பருப்பு தின்ற ஆசை அடி வாங்கியும் திருந்தாத ஒரு சமூகம் ஆவிட்டோமா என்ற ஒரு சந்தேகம், அடி வாங்கியும் படிப்பினை எடுக்காத ஒரு சமூகம் ஆவிட்டோமா என்ற ஒரு சந்தேகம் இதுக்கு வந்து சொல்லியிருக்கேன். வருகிறோம். அந்த அனில் ஜெயசிங்க பத்தி அந்த அப்பாயின்மெண்ட் கொடுக்கும்போது நான் கூட ஷொக் ஆவினேன். நான் கூட அந்த டைம்ல அந்த அரசாங்கத்தோட இருக்கும் பொழுது வாலண்டரி பேசிஸா ஒண்ணுமே இருக்கல சொல்றேன் அது சரி. அப்ப கூட நான் அவருக்கு எதிராக கதைச்சேன். இந்த ட்விட்டர் அக்கவுண்ட்ல பாருங்க, ஃபேஸ்புக்ல பாருங்க, எல்லாத்துலயும் போட்டிருக்கு. ஸோ இதனால வாட்ஸ்அப்ல இந்த வீடியோ சர்க்குலேட் ஆவிச்சு. ஸோ இது மாதிரி ஆட்களுக்கு எதிராக கதைச்சிருக்கிறவன் நான். என் அந்த டைம்ல அரசாங்கம் எடுத்த முடிவு தப்பு, அவங்களோட இருந்து பேச தெம்பு அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் தாலா கொடுத்திருந்தார். ஏன் உண்மையான ஒரு முஸ்லீமாக சமுதாய பற்றுள்ள இனவாதி இல்ல, இணைந்து போறார். அதுதான். இப்ப கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அந்த டைம்ல ஏழு ஜனாசா ஏழு ஜனாசான்னு சொல்லி 20க்கு கையை தூக்கினோம், சும்மா போன போட்டியை தான் நாங்க வந்து எரிச்சோம், ஜனாசா இருக்கலன்னு பொய் சொன்னாங்க. இந்த இவர் இப்போ உள்ள ஜனாதிபதியோ இப்போ உள்ள அரசாங்கமோ எல்லாமே கொடுத்திருக்காங்க. இப்ப 10 ஜனாசாக்களா, I'm sorry, I'm sorry, NPP முஸ்லீம்கள் 10 ஜனாசாக்கள் ஆவிட்டாங்களான்னு சொல்லி ஒருத்தர் ஒரு சத்தம் இல்லை. புட்டு போட்டமா இருக்கு வாயில, அப்படின்னு இருக்கு, பூந்தி புளிங்கின புட்டு போட்டமா இருக்கு. நான் சும்மா சொல்றேன்னா கண்டிருப்பீங்க, வேற ஒண்ணும் சொல்லல. இத மாதிரி கேண்டில எலெக்ஷனுக்கு நாமினேஷன்ஸ் எடுக்கும் பொழுது 25 வருஷமா ஜேவிபியோட இருந்து, ஒரிஜினல் ஜேவிபியோட, NPP address இல்ல அந்த டைம்ல, அப்ப டைம்ல இல்ல, ஜேவிபியோட இருந்த ஒரு ஆளுக்கு இருக்காம அவருக்கு கீழே அவங்கள வளர்ந்து எடுத்த ஆட்கள் மாதிரி எடுத்து ரெண்டு பேரை கொடுத்து ரெண்டு பேர் அல்ஹம்துலில்லாஹ் வெத்திட்டாங்க. கண்டி மக்கள் உங்களுக்கா வக்காலத்து வாங்குறவங்களுக்கு கொஞ்சம் அமைதியா கேளுங்க முதல்ல. ஏன் அந்த மாதிரி ஆளுக்கு கொடுக்கல? அங்க உங்களோட கேண்டி டிஸ்ட்ரிக்ட் தலைவரோட என்னமோ பிரச்சனையோ தெரியாது அப்படின்னு கேள்வி கொஞ்சம் வந்துச்சு, அவ்வளவுதானே. எங்களுக்கு அது உங்களுக்கு தெரியுமே, நீங்களும் அதை சார்ட் அவுட் பண்ணுங்க. அந்த மாதிரி அக்கறை உள்ள NPP JVPக்கு வேலை செஞ்ச ஒரு முஸ்லிம், ஸ்போர்ட்ஸ் ஃபீல்ட்ல இருந்தவர், கோச்சா இருந்திருக்காரு, NOCல இருந்திருக்கிறாரு, ஒலிம்பிக் கமிட்டி அதுல இருக்கிறவரை தகுதி இல்லாத, சரி சரி சரி, தகுதி இல்லாதவன் தானேன்னு சொல்லி நீங்கள் டாக்டர் நலிந்த ஜெயதிச சொல்லிட்டாரு. உங்களோட சமூகத்துல தகுதி உள்ள ஆட்களே இல்ல NPPல இருக்கிற முஸ்லீம்கள். அதுதான் SLPPக்கு வேலை செஞ்ச, வியத்மகைக்கு வேலை செஞ்ச, கோட்டாபயோட கிட்டவே இருந்து அப்ப இருந்த ஆட்களுக்கு தான் நாங்க பதவி கொடுத்தோம் என்று சுட்டி காட்டி அவங்களுமே ஆட்களை எடுத்தாங்களோ தெரியாது. நீங்களும் இருந்தீங்களே, நான் மஹிந்த ராஜபக்சேவோட இருந்தேன், அவர் சொல்லித்தான் கோட்டாபைக்கு வேலை செஞ்சேன். இதான் உண்மை. தப்பு செஞ்சாங்க. சமுதித்தோட இன்டர்வியூல ஃபேஸ்புக்ல ஃபர்ஸ்ட் வீடியோ அதுதான் இருக்கு, பின் பண்ணிருக்கு, அது வேணா பாருங்க. அந்த டைம்ல பேசிட்டு அல்லா தாலா உயிரோட வச்சது அல்ஹம்துலில்லா அப்படின்னு சொன்னா போதுமா? வெக்க கேட்ட நீங்கள் அப்படின்னு சொல்லி கேட்கலுமா? கேட்க இயலாதே. ஆமா, கொடுத்து பாப்போம், நல்லா கொடுத்தீங்க தானே, நல்லாவே கொடுத்தீங்க. இப்போ ஒன்றொண்டா ஆப்பு வருது, ஒரு ஒரு உரிமைகள் இல்லாம போகுது. அல்ஹம்துலில்லாஹ், நாங்க எல்லாம் ஸ்ரீலங்கன்ஸ் தானே, ஒரே மாதிரி இருக்கணும். மற்ற உரிமைகள் வருமே, புள்ள பிறந்தா நாங்க கொஞ்சம் தோல் விஷயம். ஆமா, ஸ்கின் உள்ள கோழி என்ன என்ன, ஸ்கின் இல்லாம இருந்தா என்ன அப்படின்னு யோசிச்சு நீங்க சும்மா இருப்பீங்களோ தெரியாது. சரி, இது அடுத்த உரிமை எதுப்படுமோ தெரியாது, பறிக்கப்படும். சோ இப்படியெல்லாம் நடக்கும் பொழுது வாயை பொத்திக்கிட்டு புட்டு போட்ட 10 ஜனாசாக்கள் ஆவிட்டீங்களான்னு சொல்லி எனக்கு என்ன ஃப்ரெண்ட் ஒன்னு கேட்டாரு, ஷிராஸ் நீங்க இதை பத்தி ஒன்னும் பேசல, அமைதியா பார்த்து கொண்டு இருக்கிறனப்பா, எங்களால என்ன செய்ய முடியும்? ஆனா ஒரு படம் ஒண்ணு வந்துச்சு, உன்னால் முடியும் தம்பி. நான் நினைக்கிறேன் உங்களால முடியாது நானா, உங்களால முடியாது தம்பி, NPPல இருக்கிற முஸ்லிம் மந்திரிகளுக்கு சொல்லி புது படம் ஒன்று ரிலீஸ் ஆகுமோ தெரியாது. நான் சொல்றேன், ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுங்களேப்பா, பயமா நீங்கள் ஒரு பயமா விரட்டி விட்டுருவாங்கன்னு சொல்லி. அல்லாஹ் அக்பர், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் இப்படி என்ன சொல்லணுமே. ஏன் லா ஹவுல வலா குவத, அது ஓதவா இல்லாட்டி போனா வேற ஏதாச்சும் ஓதவா, ஒண்ணுமே தெரியாது. பேசுறீங்களோ இல்லையே, டாக்டர் அனில் ஜெயசிங்கட கொடுத்த பதவி தப்புன்னு சொல்லியாவது ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தீங்களா? இவ்வளவு கோழைநூல் ஆகிட்டோமான்னு சொல்லி ஒரு சந்தேகம் எல்லாமே. ஆனா நலிந்த ஜெயதிஸ்ஸ சொன்னாரு, தகுதி பார்த்து தான் நாங்க கொடுத்திருக்கிறோம். அதாச்சும் முஸ்லீம்கள் NPPல இருக்கிற முஸ்லீம்களை தகுதி இல்லானோ நீங்களோ எங்களுக்கு ஓட் கொடுத்தவனோ மட்டும்தான். உங்களோட தோத்த ஆட்கள் எல்லாம் எங்கட போனஸ் சீட்ல வந்தவங்க. அவங்களோட இப்ப ஸ்பீக்கர் விஷயம் மற்ற விஷயங்கள் எல்லாம் வெளியே வருது ஒன்று உண்டா. சோ அதுகள் எல்லாம் இப்ப நேற்று ஒருத்தரை சந்திச்சேன், நான் மொரட்டோ யூனிவர்சிட்டியோட அலுமினாய், அவரே ஷொக் ஆகிட்டாரு, எங்கட யூனிவர்சிட்டியில இப்படி ஒரு பெரிய ஃபீல்டு ஒன்றுல இருக்கிறவர். ஸோ அப்படியெல்லாம் இருக்கிறவங்க நாளைக்கு அதை நிப்பாட்டிட்டாலும் எல்லாம் ஒரே மாதிரி இருந்ததுக்கு என்ன பரவாயில்ல தானே. சுகாதார ரீதியா யாரும் யோசிக்கிறது இல்ல. நாட்டு பற்று, சுபஹானல்லாஹ், நாட்டு பற்று. ஆமா, இந்த இளைஞர்கள் ஓட் போட்டீங்க தானே NPPக்கு. என்னமோ சலாவுதீன் அய்யூபிய மாதிரி பாத்தீங்க எங்கட தலைவரை, நாட்டோட தலைவர் அப்படின்னு அப்படின்னு யோசிக்கும் நல்ல எண்ணத்தோடு தான் நானும் சொல்லியிருந்தேன். சப்போர்ட் அவருக்கு தான் என்று சொன்னேன். நான் இன்ஷா அல்லாஹ் வெத்தி இருந்தா அனுரகுமாரைக்கு தான் சப்போர்ட் ஜனாதிபதிக்கு. அத மாதிரி குறைபாடுகள் இருந்தா சுட்டி காட்டுவேன் சொன்னேன். அது உங்களுக்கு பிடிக்கல. பேச சொல்லுங்களே வா, உங்களோட ஆட்கள் அனுப்பி இருக்கிறீங்களே பொத்தி உட்கார்றதுக்கா தல்வானி மேல? சும்மா சொல்றேன், கம்ஃபர்டபுளா இருக்குமே, தல்வானி மேல உட்கார்ந்தா கம்ஃபர்டபுளா இருக்கும்னு சொல்றாங்க அப்படின்னு இருக்கு. அதை சுட்டி இப்ப என்ன சொல்றீங்க? என்ன சொல்றீங்க இப்ப? இந்த மெசேஜ் எடுத்துட்டு போங்க. நாளைக்கு சொன்னாங்கன்னா இந்த சத்தம் தான். இப்ப பல ஸ்பீக்கர் கேள்விப்பட்ட சில விஷயங்கள்ல சில பள்ளிவாசல்கள் பத்தி ஸ்பீக்கர் சத்தம் கூட என்று போயிருக்கு அப்படி கதை. நீங்க விசாரிச்சு பாருங்க. எனக்கு வந்த ஜஸ்ட் இப்படி ஒண்ணு ஒண்ணுமே தெரியாது இந்த மாதிரி. ஆனா இந்த நாட்டுக்கு, இந்த நாட்டுல பிறந்து இந்த நாட்டுல வளர்ந்து இங்க உழைச்சி இங்க சாப்பிட்டு இங்கே அடக்கம் செய்யப்படக்கூடிய இலங்கை உள்ள ஸ்ரீலங்கன் முஸ்லிம்ஸ் நான் அதனால சொல்றேன். வாயை பொத்திக்கிட்டு இப்ப இருந்தீங்கன்னா இதுக்கு முதல் இதுதான் எங்கட சிஸ்டம், இப்படித்தான் நாங்க வேலை செய்வோம். මේක තමයි අපේ ස්ථාවරය, අපි වැඩ කරන්නේ මෙහෙමයි. யாம் இருக்குல்ல, நல்லாவே போச்சு. அந்த மனுஷனே எடுக்கல. 10 ஜனாசாக்கு இந்த முறை ஒரு போஸ்டையும் காணல. ஏன் பேசுறாங்க இல்ல? மறுக்கா பிரச்சனை வந்தா நாங்க பேசுவோம் அந்த டைம்ல பேச மாட்டீங்க. இது டெஸ்ட். பேசிக்கே ஃபெயில் இருந்தா எப்படி ஆஜி நீங்க மத்த கோர்ஸ்கள் செய்ய போறீங்க? அல்ஹம்துலில்லாஹ். இதுகள் தான் நான் சொல்ல வரேன். இதுகளோட யாரும் பேச மாட்டீங்க. 10 பேரா 12 பேரா, 10 ஜனாசாவா 12 ஜனாசா இப்ப புதுசா வந்தாலும் வரும், எனக்கு தெரியாது. ஆனா அவங்களோட பர்சனல் பகை இல்ல. யோசிச்சு பாருங்க. கண்டா சந்திச்சு சலாம் சொல்லுவேன். ஏனென்றால் முஸ்லீம்கள் குறைபாடு இருந்தா சொல்லி காட்டுவேன். ஆனா இந்த மாதிரி விஷயங்கள் தப்பு இருந்தா தப்பு தான், யார் செஞ்சாலும் தப்பு தான். பேசுங்களே, பயமா விரட்டி விட்டுருவானுலோ, மத்த பக்கம் போறதுக்கு இல்லையே, இவங்களோட மேலால தானே ஆர்டர்ஸ் வருது இவங்களுக்கு, அதை தான் செய்யணும். ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி சொல்றாரு துனுங்கஹான்னு சொல்லி என்னமோ சந்திரிகாட கவர்மெண்ட்ல அனுரகுமார திசாநாயக்க மினிஸ்டரா இருக்கும் பொழுது, ஆமா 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 சரியா கேட்டீங்க, சந்திரிகா கவர்மெண்ட் சந்திரிகா களவெடுத்திருக்கிறா கல்லியா அது இதெல்லாம் சொன்னவங்க அவரோட கவர்மெண்ட்ல அமைச்சரா இருக்கும்போது அந்த துனகா வீகபடா இந்த அரிசி பிரச்சனை வரும் பொழுது இருந்த அந்த துனகா ஸ்டோரேஜ் நான் நினைக்கிறேன், கூகுள் பண்ணி பாருங்க வரும். ரணில் விக்ரம சொல்றானா, அவர் சொன்னாரு இதை அனுரகுமார் தான் இல்லாம ஆக்கினது. சரி, இப்ப குறைவா இருந்த அரிசியை மேல கொண்டாந்துட்டு நான் இந்த பிரச்சனையை முடிக்கிறேன். அரிசி பிரச்சனைய தேங்காய் பிரச்சனை, தேங்காய் நீ 5 வருஷத்துக்கு ஒருக்கா தானே ஃபர்ஸ்டா தேங்காய் உற்பத்தி ஆகும், அதை விட்டுருவோமே. அரிசி அந்த பிரச்சனைய முடிக்கல. பெரிய கள்ளனால பிடிக்கவே மாட்டாங்க. மறுக்கா சொல்றேன். இப்ப நான் 159 பொம்மைகள், I'm sorry, பலம் இருக்கு பார்லிமெண்ட்ல, பவர் இருக்கு, சாரி. பொம்மைகள் தான் எங்கட ஆட்கள், எங்கட முஸ்லிம் மந்திரிமார்கள், அவங்கள பொம்மைன்னு தான் அவங்க எடுத்து இருக்கிறாங்க அப்படின்னு பேசுறதுக்கு ஒரு ஆள் இல்ல. இதோட கொழும்பு மக்கள் அனுப்பின முஸ்லிம்களும் இந்த அப்பாயின்மெண்ட்டை பத்தி ஒன்றும் பேசுறாங்க இல்ல. அது எப்படி நீங்கள் தேர்ந்தெடுத்து கத்துறதுக்கு தானே அனுப்பினீங்க, குலைக்கிறதுக்கு அனுப்பினீங்க. நல்ல நாலு காலோடு இருந்தது, அதுவும் பார்லிமெண்ட்ல நல்லாவே கத்தும். இப்பயாவது வேலை செய்யறாங்களான்னு பாருங்க. 50,000 ஓட்டெல்லாம் குறைஞ்சிருக்கு. இதனால தான் இப்பயாச்சும் எதிர்பார்க்கிறோம். நாங்க பார்த்துக்கிட்டே இருப்போம், பேசிக்கிட்டே இருப்போம் இன்ஷா அல்லாஹ். அதனால நீங்க அனுப்பின ஆட்கள் சரியா வேலை செய்யறாங்களா முதல்ல பாருங்க. மக்கள் நீங்க போட்டீங்க ஓட்டு. என்ன ஆஜியார் மந்திரிதுமா இப்ப போனும் ஆன்சர் பண்றாங்க இல்லையா? වයඹ පළාත් புத்தளம் பக்கத்துல மந்திரி போன் ஆன்சர் பண்ற இல்லைன்னு கேள்வி எனக்கு நேத்து வந்த கேள்வி, நேத்து முந்தநாத்து. இதுதான் பிரச்சனை. அல்ஹம்துலில்லாஹ். சோ இந்த மாதிரி வேலைகள் நடக்கும் பொழுது வாயை பொத்திக்கிட்டு வேடிக்கை பார்க்கக்கூடிய நிலைமையில இருக்கிறீங்களோ தெரியாது எனக்கு. இதுதான் நான் சொல்ல வாரன். உங்களுக்கு இதுக்கு மேல இயலாது. உங்களால முடியாது தம்பி, உங்களால முடியாது நானா. முஸ்லிம் மந்திரிகளுக்கே சொல்றேன், சமுதாய பிரச்சனை, அரசியல் இல்ல. அரசியல் பேசினா இதை விட காரசாரமா இருக்கும். அது சுட்டி அது முன்னாடி இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். சப்போர்ட் இவருக்குன்னு தான் சொல்லியிருந்தேன். தப்பு செஞ்சா சுட்டி காட்டுவேன்னு சொன்னேன். சரி, அரசாங்கத்துல இருக்கிறோனோ இல்லையோ அது வேற விஷயம். ஆனா ஒரு இலங்கை மக்களா, ஒரு மக்கள், எனக்கும் வாக்கு போட்ட மக்கள் இருந்தாங்க, அல்ஹம்துலில்லாஹ், இருக்கிறாங்க, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் பர்க்கத்தாக்கி வைக்கிறேன். இப்ப அவங்களுக்கு புரியுது, எனக்கு வாக்கு போடாதவங்க மூணு நாலு பேர் வந்து சொன்னாங்க, நீங்க சொன்னது எல்லாம் சரியா போகுது, சாரி நாங்க வாக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, அடி வாங்கி திருந்திட்டீங்கன்னா போதும். இப்ப உங்களுக்கு படிப்பினை தானே, அது ஒரு பிரச்சனையும் இல்லை, எல்லாம் ஹைரா வரும் இன்ஷா அல்லாஹ். ஆனா நேர்மை உங்களுக்கு தேவையில்ல, உண்மை பேசுற ஆட்கள் உங்களுக்கு தேவையில்ல, உங்களுக்கு சரியாக்கு சரி பிழைக்கு பிழை சொல்ற ஆட்கள் தேவையில்ல. அதனால தானே பொம்மைகளை அனுப்புவீங்க. சும்மா போட்டு அவன் ஆணா பெண்ணா மத்தியஸ்தமான்னு சொல்லி பார்க்காமலே நீங்க ஓட் போட்டீங்க. அதாச்சும் நான் சொல்ல போறதுன்னா யாரையாவது நிப்பாட்டி இருந்தாலும் நீங்க போடுவீங்க. அந்த லெவல்ல மைண்ட் செட் உங்களோட இருந்துச்சு. இப்ப அதையும் பார்த்துட்டீங்க தானே, இவனுக்கு கொடுத்தோம் சரி வரல, அவனுக்கு கொடுத்தோம் சரி வரல, இவனுக்கு கொடுத்து பார்ப்போமே, எல்லாத்தை விட மோசமா போய் கொண்டிருக்கு. அல்லாஹ் காப்பாத்தணும். நான் எதிர்பார்க்கிறேன் எங்கட நாடு நல்லா வரணும். அதையும் சொல்றேன் நான் வீடியோல ஆன் ரெக்கார்ட் சொல்றேன். I want my country to develop, my country to prosper, and people have to have a good life. Education இல்ல, சுகாதாரம் இல்ல. இப்ப செய்ய போறாங்களா?
என்ன செய்ய போறாங்க? வந்தா கள்ளனோல பிடிப்போம். இப்ப 2 மாசத்துக்கு மேல ஆகுது, 159 பார்லிமெண்ட் பவர் இருக்கு, இப்பயும் கள்ளனை பிடிக்கிறீங்களே. அரிசி பிரச்சனை முடிஞ்ச பிறவா கள்ளனை பிடிப்பீங்க? அந்த நாட்டுல இருக்கிற காசு இந்த நாட்டுல இருக்கிற காசு எல்லாம் கொண்டாடுவோம்னு சொன்னீங்க, ஜென்மத்துக்கு கொண்டாடலாம். நான் நினைக்கிறேன், எனக்கு தெரிஞ்ச அளவு. அப்படி கொண்டாடுறதுன்னா துபாயில இருந்து எப்பயோ வந்திருக்கும் காசு. அப்படி கொண்டா நைஜீரியால வந்திருக்கும், உகாண்டால இருந்து வந்திருக்கும், சீஷியஸ்ல இருந்து வந்திருக்கும். இதெல்லாம் சொல்றது மீடியால சொல்றது தானே. மலேசியா, சிங்கப்பூர், எங்க எங்கன்னு தெரியாது. ஆனா கொண்டாந்து இருக்கலாமே. ஏன் அரிசி பிரச்சனை முடிஞ்ச போறோம்? மஹிந்த ராஜபக்சேக்கு வேலை செஞ்சவர் அனுரகுமார திசாநாயக்க, ஃபுல் கேம்பெயின். இதெல்லாம் ஹிஸ்டரி உங்களுக்கு தெரியாது. மற்ற ஹிஸ்டரி நான் சொல்ல போக மாட்டேன். 80 என்ன நடந்துச்சு அதெல்லாம் தேவையில்ல. இப்ப இவர் சலாஹுதீன் அய்யூபின்னு நினைச்சவங்களுக்கு சொல்றேன். முதல்ல எங்கட சமூகத்தை பிரச்சனையை கொஞ்சம் நாங்க பேசுவோமே. பழைய நாணமார்கள் போகாத நாணமார்களை நீங்க அனுப்பியிருக்கிறீங்க, அவங்களையும் நீங்க பாருங்க. கட்சி தலைவராக இருந்தாலும் யாரும் அவங்க என்ன செய்யறாங்கன்னு பாருங்க. அதெல்லாம் கொஞ்சம் இருந்துட்டு எல்லாம் ஒன்று தானே அட்ஜஸ்ட் பண்ணுவோமேன்னு சொல்லி பார்த்து அந்த மாதிரிக்கு இறங்கிடுவான. மத்த எல்லாம் வந்தா நாங்க இலங்கை துவம் தானே எல்லாம் ஒன்றுக்கா இருப்போமேன்னு சொல்லி அந்தந்த உரிமைகள் அந்தந்த சமூகம் அனுபவித்து கொண்டிருக்கு. இன்ஷா அல்லாஹ் அது வந்து அவங்க அந்த உரிமைகளை கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்கன்னா அது அப்படியே தான் இருக்கும். அவ்வளவுதான். இலங்கை துவம் தான். பெரிய பெரிய கோடீஸ்வரன் மக்களே, பெரிய ஃபண்டிங் பண்ணீங்க நீங்க, பெரிய பெரிய ஆஜியார்மார்கள். மற்றவங்களை பத்தி நாங்க பேசல, எங்கட ஆள்கள் என்ன ஹாஜியார் நடந்துச்சு நீங்களும் கூட சொல்லலையா? இது கொஞ்சம் டிசிஷன் ராங், பிரசிடென்ட்டோ பிரைம் மினிஸ்டரோ யாரோ டிசிஷன் ராங். இனி இதை பத்தி நீங்க அவதானிங்க. ஏன் அவரை மட்டும் எடுத்தீங்க? ஆமா, NPP-ல ப்ரொஃபஷனல்ஸே இல்லையா? டாக்டர் அனில் ஜெயசிங்க வியத்மகையில இருந்தா, கோட்டாவோட இருந்தா, அந்த டைம்ல எரிச்சவங்க இருந்தா, அவரை மாதிரி ஆட்களை மட்டும் நீங்க கொண்டாந்துட்டு, இப்ப அவர் மெம்பர் இல்லைன்னு சொல்லி ஸ்டேட்மெண்ட் வருமோ தெரியாது. ஆனா ரொம்ப க்ளோஸா எங்களுக்கு தெரியுமே பாய், நாங்க அந்த டைம்ல இருந்தவங்க தானாங்க. அதனால ஆனா எதிராக கதைச்சோம், அங்க இருந்து கதைச்சி வெளியே வந்தவங்க சண்டை பிடிச்சோம், எம்பசிகள்ல போயிட்டு பேசியிருந்தேன். இதை பத்தி பேசலன்னு இல்ல, அதை சுட்டி கொஞ்சம் அவதானிச்சுட்டு பேசுங்க. பேசும்போது பெரிய பெரிய வாட்ஸ்அப் குரூப்கள்ல வக்காலத்து வாங்கினீங்க. அமெரிக்கால எல்லாம் வந்து கொழும்புல, லண்டன்ல இருந்து வந்து கொழும்புல எல்லாம் கேம்பெயின் பண்ணி போன எங்கேயா ஒளிஞ்சிட்டீங்க நீங்களும் எல்லாம். இப்ப கட்டார்ல இருந்து ஆஜியார் ஒருத்தர் பேசுறாரு, அங்க இருந்து பேசுறாரு, வாயில புட்டா அவங்களோட இருந்துங்கடா, புல்லா சாப்பிடுறீங்க. நான் என்ன சொல்றது இல்ல, கூட்டாளிமார்கள் லெவல்ல பெரியவங்களுக்கு தான் திருந்துங்க ஆஜியார்மார்களே, ஹஸ்ரத்மார்களே. சத்தமே இல்ல.